குருவாகி வந்து அர்லினான் கந்தா நேச்சுரல் லைஃப் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்தே சுரணக்ஷ்மின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை வந்து நம்ம துல்லியமான படங்களாக பன்னீர் பதிவுகளாக சிறப்பாக காணலாம் இந்த மாதம் வந்து மகர மாதம் அதே போல் மகர சங்கராந்தி தை பிறந்தால் வழி அப்படின்னு வந்து ரொம்ப சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம் இறை வழிபாட்டிற்கு மட்டும் அல்லாமல் நம்மளுடைய மீத்தார் கடமையான பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்யக்கூடிய தை அமாவாசை ரொம்ப சிறப்பு பெற்றது அந்த வழிபாடுகள் பற்றிலாம் பின்னாடி சொல்லியிருக்கு தைப்பூசத்தை எப்படி வழிபடலாம் அன்று நம்ம முருகனை வழிபட்டு எப்படிலாம் பணங்களை அடைந்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் கண்ணியில் கேது பகவான் விற்சகத்தில் சுக்ர பகவான் தனுசில் செவ்வாய் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி ஆட்சி நிலையில் சந்திரன் உதயமாகி அன்றைய தினம் வந்து பயணிக்கிறார் அதே போல் ராகு பகவான் நமக்கு மீனராசியில் இருக்கிறார் இந்த காலகட்டம் நாலாம் தேதி நமக்கு சுக்ர பகவான் தனுசிற்கு சென்றடைவார் புதன் பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு சென்றடைவார் செவ்வாய் பகவான் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகரத்துக்கு சென்றடைவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக படங்களை வந்து தெளிவான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் இதில் சொல்லியிருக்கின்ற ஆன்மீக வழிபாடு அதே போல் சாத்விக பரிகாரங்களை எல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலங்களை காண வறுக்கிறோம் இந்த தை மாதம் எப்படி கடந்து வரலான்னு பார்த்தனா ஒரு ஆஷுஷலாக ஒரு நார்மலான மாதமாக இருக்குது ஏன்னா தண்ணி கன்னி ராசியை வந்து ரொம்ப கவனமாக இருங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம் ஏன்னா இனிமேல் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய குரு பயிற்சி அவர்களை வாழ வைக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லணும் ஏன்னா இவ்வளோ நாள் காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு கடந்த நாலஞ்சு வருடங்களாகவே அவங்களுக்கு கொஞ்சம் சரி கிடையாது இனிமே வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அப்படின்னு இந்த காலகட்டம் நாளில் ராசி அதிபதி லக்னாதிபதி அப்புறம் ஐந்துக்கு பயிற்சி ஆகிறாரு கூட யாருனா மூணு எட்டுக்குரிய செவ்வாயும் உடன் பயணிக்கிறார் உங்களுக்கு தசா புதுலாம் சிறப்பாக இருக்குன்னா முன்னே போட்ட முயற்சிக்கெலாம் இப்போ பலன் கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்குது அப்படி இல்லையா நார்மலாக ஒரு தொழில் செய்கிறோமா வருமானம் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் அப்படியே விட்டுருங்க புதுசாக எதையும் முயற்சியை போடாதீங்க ஏன்னா முயற்சி போட்டாலும் அதற்கான பலன்கள் கிடைப்பதற்கான சூழல் வந்து கொஞ்சம் காலதாமதமாகன்றதை வந்து கிரகங்கள் சுட்டி காட்டுது இந்த காலகட்டம் தன வருவாய் உண்டு குடும்ப உறுப்பினருக்கு தேவையை வந்து பூர்ப்பு பூர்த்தி செய்வதற்காக தான் அந்த பொருளாதாரம் பயன்படும் அப்படின்னு வந்து சொ சொல்லியாச்சு வரவு செலவுகளை கட்டுக்கள் வைக்கணும் இந்த கணக்கு வா பார்க்குறது இந்த இதெல்லாம் வந்து நம்ம குடும்ப கிட்டே யார்கிட்ட எப்படி பார்க்கணுன்றதோ ஒரு முறையை வச்சுக்கோங்க எல்லாருக்கிட்டையுமே கணக்கு பார்க்காதீங்க ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு பார்க்கக்கூடிய ராசி அது உறவுகளில் காட்டும்போது அது சில பிரச்சனைகளையும் உருவாக்கிடும் அதனால் ஒரு ஒரு சாதுரியமாக ஒரு சூழலுக்கு கேட்டார் போல முடிவெடுப்பது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு அதே போல் பொருளாதார விஷயங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் ஜாமீன் போன்ற விஷயங்களில் கவனமாக கையாளணும் அதே போல் குடும்ப உறுப்பினர்களுக்கான தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது ஒரு சிலருக்கு உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை உங்களுக்கே தசாபுதி சிறப்பு இல்லைன்னா சளி தொந்தரவு ஆஸ்துமா ஒவ்வாமை போன்றவையெல்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வழக்கு சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை இப்போ இந்த காலகட்டம் வந்து ஒரு நார்மலாக வந்து ஒரு தொழில் செய்வது ரொம்ப சிறப்பு அதே கணவன் மனைவி இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து சொல்லி சென்றிடணும் மௌனம் சர்வார்த்த சாதகன்னு சொல்லிடலாம் அதே போல் இளைய சகோதர சகோதரிகளிடமும் கொஞ்சம் நெருங்கிய உறவினர்களிடமும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க அதே போல் சொத்து வாங்கிறது விற்கிறதுலாம் அவங்க தசா புத்திகள் சிறப்பாக இருக்கும்போது ரொம்ப அதற்கான ஒரு வழிமுறையும் கிடச்சிரும் இப்போ விற்கிறீங்கன்னா ரொம்ப லாபத்தெல்லாம் இந்த காலகட்டம் எதிர்பார்க்க முடியாது குழந்தை பிறப்பிற்கான ஒரு வைத்தியமும் உண்டு அதை வந்து ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அதற்கான முயற்சிகள் கை கொடுக்கும் குழந்தைகளால் ஒரு நன்மை ஏற்படுவது குழந்தைகள் விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடுகள்லாம் நம்ம ஏப்ரல் மாதம் வரைக்கும் காத்திருந்தோம்னா அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் என் பிள்ளையால் நான் பெருமைப்படுறேன்ற நகர்வுகளாக நடக்கும் ஏன்னா பிள்ளைகளாக நல்ல மதிப்பெண்கள்லாம் எடுத்து உங்கள் கனவுகளை நனவாக்கக்கூடிய காலம்லாம் வந்து கொண்டே இருக்குது மாணவர்களுக்கு படிப்பு அருமை அறிவாற்றல் ஏற்கனவே கம்மி கிடையாது ரொம்ப புத்திசாலி உள்ள ஒரு ராசி லக்னம் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் வெளிநாட்டு கல்விக்காக முயற்சி செய்வது அதற்காக வந்து லோன் ஏற்படுவதற்குலாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செய்யணும் ஆனால் இறுதியில் வெற்றி உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பேலாம் உண்டு ஆனால் வருமானம் வந்து சுமாராக இருக்கும் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லா கவனமாக இருக்கணும் அதே போல் அரசியல் பேர்ப்புகள் தன்னலம் கருதாமல் பொதுநலப் பணிகளை செய்யும்பொழுது அதெல்லாம் நம்மளுக்கு சிறப்பாகவே கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து இல்லத்தரசுகளுக்கு பட்ஜெட் பற்றாக்குறலாம் உண்டு வீண் விரயங்களை தவிர்க்கணும் அதே போல் இந்த காலகட்டம் செய்யக்கூடிய விரயங்கள்லாம் சுப விரயங்களாக ஆக்கிக்கொள்ளுங்கள் ஒரு முதலீடு செய்து கொள்வது அதே போல் நகை பணம் அதே மாதிரி ஃபிக்சரில் போட்டுக்கொள்வது இப்போ ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு இல்லத்தரசிகளுக்கு உங்களுக்கு அதாவது தேவையான பொருளெலாம் கிடைச்சது அது லோன்லையாவது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க ஒரு ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாமே இருக்கும் பார்த்து செலவு பண்ணுங்கள் செலவு வந்து இந்த செலவு தேவைதானா அத்தியாவசம் தானா மற்றவர்களை பார்த்துட்டு சொல்லுவாங்கள்ல புளியை பார்த்து பூனை சூடு போட்டு அதெல்லாம் இப்போ வைத்து கொள்ளாதீங்க உங்களுடைய சூழலுக்கு ஏற்றாற்போல் முடிவெடுப்பது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லியாச்சு பிஆர் கிடைக்கும் அதே போல் வருமானங்கள் உண்டு அந்த வருமானத்தை தான் திட்டமிட்டு செலவு செய்யுங்க நான் அடிக்கடி உங்களுக்கு சுட்டி காட்டி கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த மாதம் முழுவதும் பெரிய முயற்சிகள் செய்யாமல் இருப்பதை கடந்து வருவது வயதில் மூத்தவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு எந்த விஷயத்தையுமே கை கவனமாக கையாளணும் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை இந்த காலகட்டம் வந்து பழமையான சிவாலயங்களை வழிபடுவது அங்கே இருக்க விநாயகரை வழிபடுவது துர்கையை வழிபடுவதெல்லாம் உங்களுக்கு அதிக அதிகப்படியான பலன்களை தரும் இந்த காலகட்டம் சக்கரத்தால்வார் விஷ்ணு சாஸ்திரநாமம் சொல்வது ரொம்ப சிறப்பு உடல்நிலை குறைபாடுகள்லாம் குறைச்சி கொடுத்துருவோம் அந்த கேது வந்து எதுலேயுமே ஒரு தெளிவான முடிவு எடுக்க விடாது இந்த ராசி லக்னத்தில் இருக்கிற கேது அதனால் நம்ம கூட இருக்கிறவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொள்வது நம்மள்கிட்ட மெலிவிஷம் இருப்பாங்க இல்லையா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க இக்கட்டான சூழ்நிலை கவனமாக கடந்து வாங்க இறைவன் மட்டுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு துணைவன் நண்பன் இறைவனோடு உரையாடுங்கள் உறவாடுங்கள் அதை தான் நான் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சொல்லுவேன் கண்ணை ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன் தாராளமாக படிங்க இந்த அஞ்சு கவசம் இந்த ஐந்து கவசங்களை படிக்கும் உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும் இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அந்த காரிய சித்தி மாலை சுப்பிரமணிய புஜங்கம் கோலரு பதிகம் கந்தசஷ்டி கவசம் அனுமன் சாலிசா இதை தாண்டி இன்னொன்று இருக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதை படிக்க முடியாதமா இதை போட்டு நாங்கள் கேட்குறதுக்கும் சோம்பேறிதனம் படுறோன்னா நம்ம அபிராமி அந்தாதில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது அதை பா படிக்கலாம் அப்படி இல்லையா அதனோடய நூற்பையன் பாடலை ஆத்தாலை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலே அந்த ஒரு பாடலை இங்கே வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம் இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம் எப்படி உங்கள் சூழ்நிலை கேட்டார் போல் அதுவும் இல்லைன்னா நமக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளென் செய்யும் மேதான் என் செய்யும் மே நாடி வந்த கோல் என் செய்யும் கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லேயும் இருபத்தி ஏழு எண்ணிக்கையை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் அது வந்து நவ கிர நட்சத்திரங்களை குடிப்பது இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது அதுக்கு தான் கோலரு பதிக்குமே சொல்லியாச்சு அப்பர் சொல்லுவாராம் திருஞான சம்பந்தர் கிட்டே கோல் வந்து சரியா இல்லைப்பா இந்த காலகட்டம் நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒன்று ஈசன் கிட்ட முறையிடுறாரு ஐயனே எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதனால் அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை நீங்கள் படிக்கவே வேண்டாம் ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒளிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும் இந்த மாதா மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றுனாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன் ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி அன்பர்களும் சரி நண்பர்களும் சரி யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம் இனி வரைய காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும் இயற்கை பேடுகளில் சமுதாய நெருக்கடியிலருந்து அரசியல் சூழ்நிலையிலேருந்து ஒரு குடும்பமாகட்டும் ஒரு தொழில் சார்ந்தவர்கள் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும் இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல் யார் தாய் தந்தையை கைவிட்டால் கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார் அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள் நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னிர ராசிக்காரர்களுக்கும் தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிடும் பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கக்கிழமை காலில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆறு டு ஏழரை சந்திர ஓரலை வச்சுருங்க ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம் மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப் பொங்கல் வருது இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க தர்ப்பணம் கொடுக்குறவங்கெலாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம் அதனால் அன்றைக்கி சூரிய காயத்ரி ஆதி ஹுதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலரெலாம் வந்து அக்னியோத்ரா பண்ணுவாங்க அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பழனை தரும் மாட்டுப்பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை பொங்கல் வந்து வழிபடுவான் கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழித்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க ஏன்னா இந்த மகத்தை தான் செவ்வாய் உச்சம் ஆவார் அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது மகரத்தில் சூரியன் மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான் ஆனால் அவங்க சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பழனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் பட்சிகளுக்கு வாயில்லா ஜீவனங்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம நிலை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பழனை தரும் இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது அதை என்ன தை பூசமும் தை அமாவாசையும் இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராந்தேதி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள் வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படி வந்து சொல்லலாம் இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலபிஷேகம் செய்வதும் படத்தை வந்து சுத்தம் செய்து நல்ல வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம் எப்படி எந்த அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்தளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஏன்னா கலியுக கந்த குடவுலே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான்தான் அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே அவர் பன்னீர் கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன் நம்ம தான் வாங்கி கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எளிமையாக எப்படி வேண்டுமான விரதம் இருக்கலாம் இல்லை எளிமையாக வந்து ஒரு வேலை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக போய்ட்டுடுங்க இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம் செவர்லி மாலை சாற்றி அதே போல் எலுமிச்சம்பளம் மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம் இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ தினங்கள்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை வருது இந்த தை அமாவாசை பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும் ஏன்னால் இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்டேருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள் அதனால் இந்த பித்திருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடுவோம் என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் தாயுடைய குலதெய்வம் வந்து நம்ம திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குழத்தை தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம் அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றுக்கும் வளமாக தலைத்திருக்கும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளைப் பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறும் பெற்றுக்கொள்வது ஆதிய சுவர்ணலக்ஷ்மி தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவின நண்பர்களுக்கும் பயிருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் வாழ்க வளத்துடன் வாழ்க வரை நிறைவுடன் நற்பவி நற்செழி